கடவுளோட சக்தியை தினமும் இந்த மூன்று விஷயங்கள் மூலமா நாம இழக்கிறோம். இது தெரியாம வாழாதீங்க. வாழ பிடிக்காம இருக்கிறதுக்கு காரணமே இந்த விஷயங்களால தான். பாவங்கள் தொடர்ந்து தொடர்கதையா வந்துகிட்டு இருக்குது. நீங்க செஞ்ச பாவங்கள் மட்டும் உங்களுக்கு தண்டனைக்குள்ள, அடுத்தவங்களுக்கு நீங்க செய்த செய்ய வச்ச செயல்கள் மூலமா ஏற்பட்ட பாவமும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ பாவங்கள் நிறைஞ்சிருக்குது. அதனால தான் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்குது. வாழ முடியாத அளவுக்கு போவதற்கு காரணம் இந்த மாதிரியான விஷயங்களால தான். இது முக்கியமான பதிவு. நாளை என்பது இல்லைன்னு நினைச்சு வாழுங்க. நாளைக்கு இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு நீங்க மறுபடியும் பாவத்தை இந்த நொடி கூட செய்றீங்கன்னு அர்த்தம். நொடி பொழுதையும் வீணாக்காமல் இருப்பவர்களே சாயப்பாவோட குழந்தைங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். ஸோ நீங்களும் தான் அப்படிதான் இருப்பீங்கன்னு நான் பரிபூரணமாக அந்த நம்பிக்கையின்படி இந்த பதிவை நான் கொடுக்குறேன்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழணுன்ற வெறி உங்களுக்குள்ள என்னைக்கு இல்லாம போச்சோ அன்னைக்கு பிடிச்சது நமக்கு தரித்திரம். வாழணுன்ற ஒரு ஆசை ஒரு மனுஷனுக்கு சுத்தமா இல்லை, இல்லை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்குது.
சரி, வாழ பிடிக்கல அப்படின்னா நமக்கு பிரச்சனைகள் தீர்ந்துடுமா? வாழணுன்றதான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணணும். வாழ பிடிக்கலன்னா ஓரமாக உட்காந்துடலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாஸ்தி. நான் தான் எந்த தப்பும் பண்ணலையே, அப்போ எனக்கு எதுக்கு பிரச்சனை அப்படின்னு. அப்போ நாம் செஞ்ச தப்புக்கு தண்டனையை அனுபவிக்கிறதுக்கு நம்ம வாழ்ந்தா மட்டும்தான் அந்த தண்டனையும் நமக்கு கிடைக்கும். ஸோ தண்டனை கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கிடைக்கக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணுறதால நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் லாஸ் தான் கிடைக்கும். என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் தண்டனை பற்றி எடுத்துக்கோ, துன்பத்தை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்கிறானே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இதை எல்லாத்தையும் நீங்கள் தாண்டி போனால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியும். பாதை மோசமாக தான் இருக்குது, பாதை மோசமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பாதை அது மாதிரி, அதனால அங்கேயே தங்கிடலாமா? ஆனா இந்த பாதையில கடந்தா கூட ஆபத்து கம்மி. ஆனா பாதை சரியில்லைன்னு சொல்லி அதே இடத்துல தங்கிட்டோம்னா ஆபத்து இரண்டு மடங்கு அதிகரிக்கும். அப்ப நீங்க அந்த இடத்துல கடந்துதான் ஆகணுன்ற ஒரு விதி கடவுள் விதிச்சிருக்காரு. ஆனா நீங்க தாண்ட மாட்டேன்னு சொல்லி அந்த ரூல்ஸை நீங்க மதிக்கல. இப்ப வலுக்கட்டாயமா உங்களை தாண்ட வைப்பார். இதுதான் பிரச்சனை. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். எதெல்லாம் சமாளிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை உடனுக்கு உடன் ஆரம்பிச்சிடுங்க. இப்போ உடனுக்குடன் ஆரம்பிக்கும் போது உங்க மனசுல ஒரு வெறி ஏற்படும், முடிச்சிடணுன்ற ஒரு உறுதி ஏற்படும். அப்ப சமாளிக்க முடியாத பிரச்சனைகளை டச் பண்ண ஆரம்பிப்போம். அங்க இருந்து மெது மெதுவா அடுத்தடுத்த இடத்துக்கு அது கொண்டு போய் சேர்க்கும். வாழ்க்கையில ஜெயிச்சிடுவோம். அப்போ எதுவுமே என்னால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு ஓரமா உட்கார்ந்திருந்தா உங்க கர்மா உங்களை சும்மா விட்டுறாது. கர்மாவுக்கு ரொம்ப சாதகமா போயிடும். நம்ம எப்ப வேணாலும் இவனை தூக்கி போடலாம் அப்படின்னு. எங்க அந்த பாழடைஞ்ச பகுதியில நாமளா நடக்க ஆரம்பிச்சிட்டோன்னா கூட பிரச்சனை இல்லை. நாம உட்கார்ந்துருப்போம், திடீர்னு ஒரு கை உங்களை தூக்கி போடும். அப்ப நம்ம எழுந்திருச்சு நடக்க கூட முடியாத அளவுல இருப்போம். துன்பங்கள் மிடில் ஏஜில் வந்துருச்சுன்னா தப்பிச்சுக்கலாம். ஆனா துன்பங்கள் எண்பதுக்கு மேல வந்துருச்சுன்னா தப்பிக்க முடியுமா என்ன? ரொம்ப கஷ்டம்.
வழியே தெரியாம விழி பிதுங்கி நிற்போம். அந்த வழியை ஏத்துக்க முடியாது. ஏன்னா கடைசி காலத்துல இருக்கக்கூடிய பருவம் தான் அந்த எண்பது. அந்த இடத்துல எப்படி இருக்கணும்னா ரொம்ப சாஃப்டா இருக்கணும், கவலை இல்லாம இருக்கணும், மனசுல நிம்மதியோட இருக்கணும். அப்படிதான் போய் சேரணும் இந்த உலகத்தை விட்டு. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு துடிச்சு போகக்கூடாது. நிறைய பேர் அப்படிதான் துடிச்சு போறாங்க. துன்பத்தை தாங்க முடியாத அளவுக்கு வேதனை. இதெல்லாம் நம்ம செய்த பாவங்களை பொறுத்து இங்க வாழ்க்கை அமையுது. நீங்க பாவம் செய்யலைனாலும் இன்னொருத்தவனை பாவம் செய்ய தூண்டுறீங்க பாருங்க, அதுவே மிகப்பெரிய குற்றம். நான் தான் பாவம் செய்யலையே, அப்ப எனக்கு என்ன பிரச்சனை இல்லை. ஸோ இன்னொருத்தவங்களை பாவம் செய்வதற்கு நாம தூண்டக்கூடாது. இதெல்லாம் நம்ம நிறைய விஷயத்த மறந்துட்டோம். ஒரு அம்மா, ஒரு அறுபதை தாண்டின ஒருத்தவங்க, தன்னுடைய மருமகனை அவங்களுடைய அம்மாவோட சாவுக்கு நீ போகாத, நீ கண்டிப்பா போகக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. அவரும் போகல. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு பாவத்தை இவங்க இன்னொருத்தவங்களை செய்ய வச்சாங்கன்றதை பாருங்க. கடைசியில நிலைமை ரொம்ப மோசம். அந்த அம்மா இறந்தே போயிட்டாங்க. அவரும் ஆள் இல்லை. ஸோ இது மாதிரியான விஷயங்களை நாம செய்யக்கூடாதுன்றதுக்கு தான் இதை ஒரு உதாரணமாக சொல்றேன். இது எல்லாமே நடக்குது. நான் ஒரு விஷயத்த சொன்னேன்னா அவர் ஏன் செய்யணும்? அப்ப அந்த பாவம் என்னை வந்து சேருமா? கண்டிப்பா சேரும். நீங்க சொல்லக்கூடிய இடத்துல இருக்கும்போது ஒருத்தவங்க உங்க பேச்சை கேட்கும்போது அது நிச்சயமா அந்த செயல் உங்களுக்கு முழு பாவத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நம்ம இவ்வளவு தூரம் சொல்றோம். பாவங்கள் செய்வதனால் வாழ்க்கையில தண்டனைகள் கிடைக்கும். அந்த தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நாம தயாரா இருந்தாதான் நம்ம நினைச்சு பார்த்த வாழ்க்கையாவது கொஞ்சமாவது வாழ முடியும். இல்லாட்டி அந்த வாழ்க்கையை கூட வாழ முடியாம போயிடுன்றதை மறக்காதீங்க. நீங்க தொடர்ந்து மறக்க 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 உங்க வாழ்க்கையில தண்டனைகள் அதிகரிக்கும்ன்றதை மறந்துடாதீங்க. அப்போ வாழ்க்கையில வாழ்ந்தா பிரச்சனை, வாழாம இருக்கலாம் நினைச்சீங்கன்னா உங்க கர்மாக்கள் அத்தனையும் சூழ்ந்து நிற்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களை ஒரு வழி செய்யும். அந்த இடத்துல நீங்க ஐயோன்னு கூப்பிட்டாலும் சாமின்னு கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ வாழணுன்ற வெறி உங்களுக்குள்ள இன்று முதல் வரட்டும்.
ஸோ உங்க மனதையும் உங்க உடலையும் தயார் செய்யுங்கள். முதல்ல உங்க மனசு முதல்ல தயார் பண்ணணும். எல்லாத்துக்குமே ஒரு நிமிஷம் போதும். வாழ முடியும்னு நினைச்சா ஒரு நிமிஷம் போதும். அடுத்தது என்ன பண்ணணுன்றதை யோசிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். அதை செயல்படுத்துவதற்கு வேணா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம செயல்படுத்த முடியும். ஸோ உடலும் மனமும் இங்கே மிக முக்கியம். உடல் சோம்பேறித்தனம் ஜாஸ்தி கொடுக்கக்கூடாது. உடலுக்கு உழைப்பு தேவை. உடலுக்கு உழைப்பு முக்கியம். உழைப்பு இல்லைன்னா தரித்திரம். மனசுல எதிர்மறை எண்ணங்கள் வந்துருச்சுன்னா தரித்திரம். ஸோ உடல் உழைப்போட மனபலமும் பொருத்தப்பட்ட மனுஷர்களா நீங்க இருக்கிறீங்க. ஆனா அது இழந்து இருக்கிறதால தான் இவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இங்கே இருக்குது. கடவுளால கூட தீர்க்க முடியாத அளவுக்கு இங்க பிரச்சனைகள் எல்லாம் மீறி போகுது. இந்த லிமிட்டை கிராஸ் பண்ணா எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா? நல்லா அனுபவிச்சேன் ஒரு காலத்துல. அனுபவிச்சதால தான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம போக போக நம்ம பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு கைகள் கால்கள் அத்தனையும் கட்டப்படும். நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில நீங்க பெற வேண்டிய அத்தனையும் இப்ப வரைக்கும் பெறாம இருக்கிறோமேன்னு என்னைக்காவது நீங்க ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா உடனே யோசிச்சிருப்பீங்க. ஆனா நீங்க பெறாமல் போனதற்கு காரணம் ஏதாவது ஒரு மோசமான ஒரு விஷயத்தை காரணமா வச்சிங்க. அதனாலதான் இத்தனை பிரச்சனைகள். காரணம் நியாயமா இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கும். காரணம் மோசமா இருக்கிறதால தான் உங்க வாழ்க்கையில எவ்வளவோ பெரிய சங்கடங்களும் சம்பவங்களும் நடந்து கொண்டே உள்ளது. நாளை என்பது இல்லைன்னு மறந்துடுங்க. நிறைய பேருக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குது அப்படின்றது. நாளை என்பது இல்லை இன்னும் என்னைக்கு நீங்க முடிவு பண்றீங்களோ அன்னைக்கு இன்று உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துவார் சாயப்பா. அப்ப இன்று முக்கியம், இன்று தான் நிச்சயம். அப்ப இன்று தான் உங்ககிட்டயே அவர் பேசுறாரு. இந்த பதிவின் மூலமா பேசலாம், இல்ல மற்ற உறவுகள் மூலமா பேசலாம், இல்ல மற்ற மனுஷங்க மேல மூலமா கூட பேசலாம்.
ஆக மொத்தம் ஏதோ ஒரு இடத்துல அவர் பேசிக்கிட்டு தான் இருக்காரு. நமக்கு காது கேட்கல, வேற ஒன்றும் இல்லை, நமக்கு காது சுத்தமாக கேட்கல. ஸோ கேட்கக்கூடாததெல்லாம் கேட்குது, ஆனால் கேட்க வேண்டியதை மட்டும் கேட்க மாட்டேங்குது. இதுதான் பிரச்சனை. கூடாதது எதுவோ அது கூடுது, கூடுறது எதுவோ அது கூட மாட்டேங்குது. புரியுதா உங்களுக்கு? வாழணும்னு ஆசைப்படுறோம், அது நடக்க மாட்டேங்குது. வாழ முடியாம போ போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் அது மட்டும் நினைக்குது, அது மட்டும்தான் நடக்குது. அப்ப என்ன ஒரே காரணம் அப்படின்னா, கடவுள் இருக்கிறாரு, அவர் ஒரு பவர்ஃபுல்லான பர்சன் தான், அந்த சக்தியை உங்ககிட்ட கொடுத்துட்டாரு. ஆனா அந்த சக்தியை பயன்படுத்தணும்னா நீங்க வாழணுன்ற ஆசை இருந்தா தானே. வாழ முடியாதுன்ற ஆசை இருக்கிறவங்களுக்கு அந்த சக்தி இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? இப்பயும் நான் சொல்றேனே, தீவிரமா சொல்றேனே, அந்த சக்தியை நீங்க பயன்படுத்தணும்னா வாழன்ற வாழணும் அப்படின்ற எண்ணம் வேணும். அப்படி அந்த எண்ணம் இருக்கும்போது தான் அந்த சக்தி முழுவதுமா உங்களுக்கு பயன்படும். இல்லைன்னா அந்த சக்தி வீணடிக்கப்படுகிறது. கடவுளோட சக்தியை நாம தினம் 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 வீணடிச்சுக்கிட்டே இருக்கோம். இது புரியுதா உங்களுக்கு? வாழ்க்கையில பாருங்க, ஒவ்வொரு நாளும் எதிர்மறை எண்ணங்கள் மூலமா கடவுள் சக்தியை வீணடிக்கிறோம். ஒரு ஒரு நாளும் கெட்ட பழக்கத்தின் பழக்கத்தின் மூலமா கடவுளோட சக்தியை வீணடிக்கிறோம். ஸோ மற்றவங்களை பழி வாங்குவதன் துடிப்பதன் மூலமா கடவுள் சக்தியை வீணடிக்கிறோம். இந்த மூணு சக்தி தான் மிகவும் மோசமானது. ஸோ அடுத்தவனை குறை கூறுறது, அடுத்தவன் மேலே பழியை தூக்கி போடுறது, அடுத்தவனை பற்றி பேசுறது, அடுத்தவனை தாழ்த்துறது, அடுத்தவனை மட்டப்படுத்துறது, இந்த விஷயங்கள் மூலமா தினம் தினமும் கடவுள் கொடுக்குற சக்தியை வீணடிச்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் பிரச்சனை. அறுபதை தாண்டினதுக்கு அப்புறம் தான் புத்தி வேலை செய்யுது. நாம எவ்வளோ பெரிய ஒரு மோசக்காரனா இருக்கோம் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. அறுபதை தாண்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. நான் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமா எத்தனை மனுஷனை நோகடிச்சிருப்பேன், எத்தனை பேரை ரொம்ப கேவலமா பேசியிருப்பேன். இதெல்லாம் நினைக்க நினைக்க என் மனசுக்குள்ள என்னமோ ஒரு விதமான ஒரு கஷ்டம், துக்கம் ஜாஸ்தி இருக்கே சாய்ராம் அப்படின்னு. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில நம்மளுடைய விஷயத்தை தவிர மீதி எல்லா விஷயத்தையும் நம்ம கவனிச்சோம். கவனிச்சதால தான் கடவுள் கொடுத்த சக்தி வீணடிச்சதால தான் இன்னைக்கு வாழ முடியாது, வாழ்வதற்கு வழி தெரியாம இங்க உட்காந்துட்டு இருக்கோம். வாழ்க்கைக்கு நிஜமா உங்களுக்கு வாழ வழி தெரியலையா சொல்லுங்க? எத்தனை பேர், ஒன்றும் இல்லைங்க, உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் நல்லா இருக்காங்க?
ரெண்டு பேர் பெற்றோர்களுக்கு அப்படின்னா ஒருத்தவங்க டாப் லெவலில் இருப்பாங்க, இன்னொருத்தவங்க மோசமாக இருப்பாங்க. இதுதான் காரணம். ஆனால் அதுக்கும் நம்மளுக்கு குறை சொல்லிட்டாங்க, முன்னோர்கள் செஞ்ச பாவம் மூத்த மகனை தாக்கும். ஆனால் இங்கே மூத்த மகனை தாக்கல, இளைய மகனை தாக்கிச்சுன்னா அதுக்கு என்ன பதில்? அதுக்கு தெரியாது. ஏன்னா மூத்த மகனை தான் தாக்கும். ஏன் மூத்த மகனை மட்டும் தாக்குது? மூத்த மகன் அப்படின்னா பாவம் செஞ்சா? அப்படிலாம் இல்லை. நம்ம ஒரு நாள் பதிவில் கூட சொல்லியிருந்தோம், மூத்த மகனை தாக்கணும். நான் மூத்த மகன் இல்லைங்க, நான் இளைய மகங்க, என்ன தாக்குது அப்படின்னாங்க. என்ன எல்லாமே ஒரு கற்பனை. கற்பனையை அவுத்து விடுறதுல நம்மளை விட்ட ஆளே இல்லை. அதாவது முடியாதுன்ற விஷயத்துக்கு ஆயிரம் கற்பனைகள், லட்சம் கற்பனைகள், முடியுன்ற விஷயத்துக்கு கற்பனையே இல்லை. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்னதை ஞாபகம் வச்சிருக்கீங்களா? எல்லாத்தையும் கற்பனை பண்ணு, கனவு காணுன்றாரு. நம்ம கனவு மட்டும்தான் காணுறோம். கனவு ஏன் காண சொல்றாருன்னா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை செய்வதற்கு கனவு காணும்போது அந்த செய்வதற்கு உண்டான அறிவும் அதுல பொறுக்குது. நம்ம ஒரு விஷயத்தோட விஷயமா லயிச்சிருக்கோம், அதுல இன்வால்வா இருக்கோம், அதை பிரிக்க முடியாத அளவுல இருக்கோம். அப்போ அந்த விஷயத்துல நம்ம இன்வால்வா இருக்கிறதால நமக்கு பல விஷயங்கள் பிரம்மாண்டமான, அதாவது செய்யவே முடியாத மிகப்பெரிய கடினமான டாஸ்க்கு கூட அதை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறதாலையும் அதை பற்றி கனவு பார்க்கறதாலையும் ரொம்ப ஈஸியாக முடியுது. எனக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு டைமு ஒரு பெரிய கம்பெனியில் இருக்கக்கூடிய எம்டியை நான் மீட் பண்ணுறேன். அப்போ வந்து இவரை எப்படி மீட் பண்ணுறது? நான் ஏன்னா நம்ம வந்து அப்போ வத்தலம் தோத்தலமாக இருப்போம். அப்போ வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி யோசிக்கிற, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தூக்கமே வரல. நாளைக்கு அவரை மீட் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு. அப்புறம் தான் நானே ஒரு விஷயத்தை உருவாக்குனேன். இப்போது அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு இப்போ நடக்கிற மாதிரி நான் அன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்கு தூங்கும்போது பெட்டில் தூங்கும்போது நினைக்கிறேன், நம்ம நேராக போகிறோம், கட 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 கடன்னு போகிறோம், அவரோட ஷேக்கன் கொடுக்குறோம், நம்மளோட ப்ராடக்டை பற்றி டிஸ்கிரைப் பண்ணுறோம் அப்படின்னு பத்து தடவை பதினஞ்சு தடவை திரும்ப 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 நினச்சேன். ஃபஸ்ட்டு வாட்டி சொதப்பினேன், ரெண்டாவது வாட்டி சொதப்பினேன், மூணாவது வாட்டி சொதப்பினேன், நாலாவது வாட்டி கொஞ்சம் கிளியர் ஆச்சு, அஞ்சாவது வாட்டி கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் ஆச்சு, ஆறாவது வாட்டி பக்கா கிளியர் ஆகிடுச்சு. இப்போ தூங்கும்போது ஓகே நாம் இப்படி தான் பண்ணணும்னு நான் என்ன நினைச்சேனோ அதை அப்படியே அடுத்த நாள் நடந்தது. ஆர்டர் பத்து கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்பில் பத்து கம்ப்யூட்டர்ஸ் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு.
ஒருவேளை அந்த கனவு நான் பார்க்கல அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். அங்கே போய் சேரும்போது மூச்சு வாங்கியிருக்கும். இது வரைக்கும் அந்த இடத்துல லிஃப்ட்டு வேறு வேலை செய்யலை அந்த அன்னைக்குன்னு பார்த்து, அதனால் படிக்கட்டில் போக வேண்டியதாக இருந்தது. நாலாவது ஃப்ளோரோ I think அஞ்சாவது ஃப்ளோரோ, நல்லா ஞாபகம் இருக்குது. இது வந்து சென்னையில் நடந்தது ஒரு கிளைண்ட்டை நான் மீட் பண்ணும்போது. அப்போ என்ன ஆச்சு, அந்த நைட்டு இரவு பார்த்த கனவு என்னுடைய வேலையை சிம்பிளிசிட்டி ஆக்கிடுச்சு. அதனால் அந்த பார்த்தது, அதில் இருந்து கற்றுக்கிட்டது அத்தனையும் என் மனசில் நல்ல ஸ்ட்ராங்காக போயிடுச்சு. அடுத்த நாள் ரொம்ப ஈஸியாக இருந்தது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஷேக்கன் கொடுத்துட்டு வெளில வரும்போது தான் நாம் கற்பனை பண்ணி கனவு பார்க்கும்போது எவ்வளவோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்குதுன்றதை நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். எது எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணுங்க. இந்த ஆன்மாவில் ஆன்மா மூலமாக ஒரு மனுஷன்கிட்ட பேசக்கூடிய விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். முதல்ல எந்த செயல் செஞ்சாலும் நம்பிக்கை ஏற்படணும். அந்த நம்பிக்கை இல்லைன்னா எல்லாமே ஜீரோவாக போயிடும். ஸோ நம்பிக்கை இல்லாமல் தான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சீரியஸ்லி ப்ராமிஸாக சொல்கிறேன், நம்பிக்கை இல்லை. இந்த அளவுக்கு நம்பிக்கை வந்து பத்து சதவீதம் கூட இல்லை. உங்கள் மேலேயும் இல்லை, கடவுள் மேலேயும் இல்லை. சூழ்நிலை பார்த்து பார்த்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஆயிடுமோன்ற பயம்தான் இங்கே இருக்கு. நல்லது நடந்துடும் அப்படின்ற ஆச்சரியம் அங்கே இல்லை. ஏன்னா இதையே தான் நம்ம இரவு தூங்கும் போதும் சரி, பகல்ல முழிச்சிட்டு இருக்கும் போதும் சரி, மற்றவங்க கிட்ட பேசும்போதும் சரி, இல்லை அமைதியாக இருக்கும் போதும் சரி, இதை பற்றி மட்டும்தான் நம்ம தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருக்கோம். இதை தாண்டவே மாட்டேங்கிறோம். அப்போ என்ன ஆகுது, எது எதெல்லாம் கூடும்னு நினைக்கிறீங்களோ அது கூடல, எது கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது மட்டும்தான் இங்கே கூடாகுது. அப்போது தொடர்ந்து நீங்கள் இப்படிப்பட்ட விஷயத்தை தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறதால உங்களோட பிரச்சனைகள் எங்கே போய் எங்கே போய் முடியுது தெரியுமா? வாழ்க்கையில் வாழவே முடியாது அப்படின்ற இடத்துல நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. ஏன்னா பல கற்பனைகள் அப்படிப்பட்டதாக வந்து மாட்டுச்சு. மாட்டினதால உங்க வாழ்க்கையே மாறி போயிடுச்சு. இப்போ தினம் தினமும் கடவுளோட சக்தியை நம்ம இழப்பதற்கு காரணம் இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள்ல புதைஞ்சு போயிட்டோம். நம்ம ஒரு பெரிய சூறாவளி காத்து மணல் ஃபுல்லாக போட்டு மூடிடுச்சு, இருக்கிற இடம் தெரியாம போயிடுச்சு. அப்போ சூறாவளி வருதுன்னா என்ன பண்ணணும்? ஓடணும், இடத்த மாற்றணும். ஐயோ சூறாவளி வருதுன்னு சொல்லி அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டா என்ன ஆகும்? மணல் ஃபுல்லாக போட்டு மூடிடும். இதானே நடக்குது எல்லாரோட வாழ்க்கையிலையும்.
ஸோ பயந்து உட்கார்றவ வாழ்க்கை மூழ்கிடுது. பயப்படாமல் எந்திரிச்சு தன்னை காத்துக்க ஓடுறவ வாழ்க்கையில் முன்னுக்கு வரான், வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். ஏன்னா அவனுக்கு பயம் அப்படின்றது இல்லை, அவனுக்கு மிகப்பெரிய தைரியம் அவனுக்கு அதிகமாகவே இருக்குது. அதனால அவன் வாழ்க்கையில் பல விஷயத்தை அவனால் செய்ய முடியுது, சாதிக்க முடியுது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? அவனுக்கெல்லாம் நடக்குது, நமக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அவனுக்கெல்லாம் நடக்குது, நமக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு நாம் தினம் தினம் புலம்பிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் கடவுளுடைய சக்தியை நாம் இழக்கிறோம். அதனால் கஷ்டத்தை பற்றியோ பயத்தை பற்றியோ நீங்கள் தயவு செய்து நீங்களா ஒரு முடிவு பண்ணி நீங்களா ஒரு வட்டத்துக்குள்ள வாழ்ந்துடாதீங்க. அதே போல் பாவத்தை நீங்கள் மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் உங்கள் மூலமாக செய்ய வைக்காமல் இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். இல்லைன்னா வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் பல சித்திரவதைகளும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், அதை மாற்ற முடியாது. ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்கு. என்னைக்கு உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் வருதோ அன்னைக்கு தான் உங்கள் மனசு ஒரு நிதானத்துக்கு வரும். மனசு சரியான திசையில் உங்களை திங்க் பண்ண வைக்கும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமும் நடக்கும். அதில் எந்த குறையும் இல்லாமல் நீங்கள் வாழலாம். அவ்வளோ பெரிய ஒரு அற்புதங்களும் பேரானந்த நிலையும் உங்களுக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். இதை யாராலையும் எப்பொழுதும் மாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ ஒரு ஒரு நாளும் கடவுளோட சக்தியை நாம் வீணடிக்க கூடாது. அப்போ எதிர்மறை எண்ணங்கள் மூலமாக நம்ம வாழ்க்கையில் பலகீனமாக கூடாது. அப்போ வாழ்க்கை வாழணுன்ற வெறி எப்போ வரும்னா, உங்களுக்கு என்னைக்கு முழு நம்பிக்கை உங்க மனசுல எட்டி பார்க்குதோ அன்னைக்கு அத்தனையும் உங்களுக்கு சாத்தியப்படும். இதுதான் வாழ்க்கையில வாழ்வதற்கு உண்டான வழிமுறைகள். இப்போ இந்த பதிவில் நீங்க என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, எங்கெல்லாம் நீங்க தப்பு செஞ்சிருக்கீங்க, இனி என்ன செய்ய போறீங்க அப்படின்றதையும் கொஞ்சம் விளக்கமாக கமெண்ட்ல எழுதுங்க. ஏன்னா உங்ககிட்ட எந்த கேள்வியும் நான் கேட்கலன்னு நினைக்கிறேன் கமெண்ட்ல. அப்போ ஒரு ஒரு பதிவுகள் மூலமாக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே திருப்தியாக இருக்கணும். அதை வந்து ஃபாலோ பண்ணணும், எதுவுமே வந்து விட்டுறக்கூடாது.
நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளை மறுபடியும் சொல்கிறேன், நாளை என்பது இல்லை, நாளைக்கு இருக்குதுன்னு மட்டும் நினச்சிங்கன்னா நாம் நிச்சயமாக வாழவே முடியாது. ஸோ இன்று இன்று தான் நம்ம வாழணும். இன்றைக்கு தான் கடவுள் நமக்கு நாளையும் நேரத்தையும் கொடுத்துருக்காரு. ஸோ எல்லாமே இன்னைக்கு நல்ல நேரம்தான், அதில் எந்த கன்ஃபியூஷனும் வேண்டாம். இதை நீங்கள் உறுதிப்படுத்தும் விதமாக வாழ்ந்து சாதிக்கணும். அதே போல் நாளைக்கு ஒன்றாம் தேதி அன்பே சாயிலுடைய முக்கியமான விஷயங்கள் மற்றவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கணுன்றது. அதனால் அதை மறந்துடாதீங்க. சாய்பாபாவோட ஆசீர்வாதம், ரெண்டாவது நம்ம பாவங்கள், இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கே செய்ய சொல்கிறோன்றதை மறக்காதீங்க. வாழ்க்கையில் செமையான வாழ்க்கையை வாழ்ந்து நாம் சாதிக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.